நான் உங்கள் திருவண்ணாமலை டாக்டர் பிரபு. இன்னைக்கு நிவார் புயல், இது ஒரு மறக்க முடியாத நாள்னு வச்சுங்க. இன்னிலிருந்து நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம்னு ஐடியா இருக்குது. இதில் முதல் முதல்ல ஒரு பயனுள்ள தகவல், அதாவது கால்நடைகளுக்காக பயனுள்ள தகவல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் தம்பிக்கிட்ட பேசும்போது திடீர்னு ஒரு ஐடியா வந்தது. அவர் சொன்னார், கால்நடைகளுக்காக நாங்கள் நிறையா கஷ்டப்பட்டுருக்கோம், அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, முழுக்க முழுக்க ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 1962. இது தமிழ்லையும் சொல்கிறேன், 1962, சாரி இங்கிலீஷ்லேயே சொல்லியிருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் தாலுக்கா, ரெண்டாவது போஸ்ட், மூணாவது கிராமம், நாலாவது பெயர், இதை கேட்பாங்க. இதுக்கு பதில் சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னால் இதுக்காக அரசாங்கம் பிரத்யேகமான ஒரு வாகனம் 108 மாதிரி இதுக்கு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க கால்நடைக்காக. அதோட ஸ்பாட்டுக்கு வருவாங்க, என்ன ப்ராப்ளமோ அது டாக்டர் அசிஸ்டன்ட் எல்லாமே இருப்பாங்க, அதுக்கு சரி பண்ணிவிடுவாங்க. இல்லை சிம்பிளான மைனர் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஃபோன்லேயே வர முடியாத சூழ்நிலை இருந்தால் அதுக்கு உண்டான ரெமெடியை சொல்லிவிடுவாங்க. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. தமிழில் சொல்கிறேன், 1962, இது டோல் ஃப்ரீ நம்பர். இது மாதிரி நிறைய பேருக்கு இது விழிப்புணர்வே இல்லாமல் இருக்குது. இதை வந்து நீங்கள் நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இது நிறையா கிராமத்துக்கு ரீச்சே ஆகலை. இன்னைக்கு நான் எதாச்சும் ஒரு பேசும்போது நம்ம தம்பி கிராமத்துலேருந்து வந்தார், அவர் சொன்னார் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் அப்படி இருக்குன்னு சொன்னார். இதை தான் நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா. இதை நிறையா ரீச் பண்ணுங்கள். அதே மாதிரி வில்லேஜஸ் பொறுத்தவரைக்கும் நிறையா கிராமங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் அந்த கிராமம் கிராமம் சுற்றுறாங்க நிறைய பேர். டூ வீலரில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி கேன் மாதிரி கட்டிக்குவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, விழிப்புணர்வு இல்லாததுனால 1000லேருந்து 2000 ரூபாய் வரை மக்கள்கிட்ட வாங்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழக அரசால் ஃப்ரீயாக மக்களுக்காக ரீச் ஆகணுன்றதுக்காக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது எல்லாரும் பயன்படுத்திங்க. இது போன்ற நிறைய வீடியோக்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.